நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அண்டார்டிகாவில் எண்ணெய் வளம் இருப்பதை ரஷ்யா கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியது உலக நாடுகளை உற்றுநோக்க வைத்துள்ளது. சர்வதேச அரசியலை ஒவ்வொரு காலத்திலும் ஏதேனும் ஒரு பொருள்தான் தீர்மானித்து வருகிறது. யாரிடம் வளங்கள் இருக்கின்றன என்பதை பொறுத்தே சர்வதேச அரசியல் அமைகிறது. தற்போது சோலார் எனர்ஜி, கிரீன் எனர்ஜி போன்றவை உலகின் போக்கை தீர்மானிப்பவையாக உருவாகிவிட்டாலும் இன்றளவும் எண்ணெய் மற்றும் எரிவாயுதான் முன்னிலையில் இருக்கின்றன. இத்தகைய சூழலில்தான் அண்டார்டிகாவில் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பை ரஷ்யா கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எண்ணெய் வளத்தை கண்டுபிடித்துள்ளது அடுத்த போருக்கே கூட வழிவகுக்கும் என்று கருதப்படுகிறது. அண்டார்டிகாவில் எண்ணெய் வளம் கண்டுபிடிப்பு உலகளாவிய எரிசக்தி பாதுகாப்பு, புவிசார் அரசியல் நிலைப்பாடு ஆகியவற்றுடன் தொடர்புடைய விஷயமாக மாறி வருகிறது. அண்டார்டிகாவில் உள்ள வெட்டல் கடலில் எண்ணெய் இருப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ரஷ்ய ஆராய்ச்சியாளர்களால் உறைந்த நிலத்தில் ஐநூற்று பதினோரு பில்லியன் பேரல்கள் உள்ள எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்டார்டிகாவை யாரும் சுரண்டக்கூடாது என்பதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு அண்டார்டிக் ஒப்பந்தம். அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போன்ற பல நாடுகள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ஆனால் ரஷ்ய ஆராய்ச்சியாளர்களின் செயல் அந்த ஒப்பந்தத்தை மீறுவதாக கருதப்படுகிறது.